ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசி வெற்றி மழையில் நனைவது உறுதி. பொதுவாகவே மகர ராசிக்கு கடந்த ஒரு ஐந்து மாதமாகவே வந்து வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான வாழ்வியல் காலம் ஆரம்பங்க. அதாவது அதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் இருந்திருக்கும். பட் இப்போது அது எல்லாமே வந்து படிப்படியாக சரியாகிட்டு வந்துட்ருக்கும். சிலருக்கு அதனுடைய தாக்கத்திலிருந்து இன்னும் மீண்டு இருக்க மாட்டாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் கடன் பெற்றாங்க, கடன் வாங்கி கடனாளியாக போயிட்டேன், இன்னும் அந்த கடனில் இருந்து மீண்டு வரல. இல்லை அப்போ ஒரு பிரச்சனை உங்களுக்கு நடந்திருக்கும், இன்னும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தீர்வு வரல, இன்னும் அது கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கு. அதே மாதிரி சில மகர ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு கடந்த கால அந்த கசப்பிலிருந்து மீண்டு வராமல் மீளாமல் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதாவது கடந்த காலகட்டத்தை மறக்கக்கூடிய மகரமே இப்போ வெற்றியின் உச்சத்தையும் வெற்றி மழையில் நனையும் யோகத்தையும் முழுமையாக பெற முடியும். அதனால் கடந்த காலகட்ட நினைவுகளை மறந்துட்டு அந்த கசப்பான சில சம்பவங்களை விட்டுங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க, துன்பங்கள் இருந்திருக்கும், சில சூழ்நிலையில ரொம்ப கஷ்டமும் சிரமமும் பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ படிப்படியாக மாறி இருக்கும். நிச்சயமாக இல்லைன்னு எந்த மகர ராசியும் மறுக்கவே முடியாது. ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அவங்களுக்கு படிப்படியான மாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகளே வந்திருந்தாலும் இல்லை வந்தாலும் அது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையே கொடுத்துருக்காது. அதான் உண்மை. கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு தந்திரம், அதிலிருந்து மீண்டு வர ஒரு வழி. அதாவது ஒருத்தன் பிடிச்சு தள்ளுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சாலும் கூட இன்னொருத்தவங்க உங்களுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க கடந்த சில நாட்கள் மாதங்கள்னே சொல்லலாம். ஆனால் கஷ்டங்கள் முழுமையாக முடியலை இருக்கும். ஆனால் கடந்த ஒரு நாலு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி எந்த பக்கத்திலும் உதவி என்பது உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஏமாற்றங்கள் இருந்திருக்கும், அதீத கஷ்டங்கள், சிரமங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, வாக்கு நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் பிரச்சனை, வருமானம், தொல்லை, தொந்தரவு, ஏராளமான துன்பங்களை அனுபவிச்ச நீங்கள் யாருமே உங்களுக்கு அங்கே துணை நிற்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போது சில மாதங்களாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அப்படியே இருந்தால் கூட துணை நிற்க நபர்கள் இருப்பாங்க. அதாவது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரி விடு, என்ன நடந்துட போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகள் கூறும்போது உங்களுடைய உத்வேகம் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், பல பிரச்சனைகளிலும் வெற்றி பெறுவதற்கான வழிவகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஒரு தைரியம் இருக்கும். அதுதான் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு ஒரு விதமான உத்வேகத்தை கொடுத்துட்ருக்கு. அது கிடைக்காத சிலர் வந்து ஏமாற்றங்களை சந்திக்கிறோம், பெரிய அளவுக்கு மாற்றம் கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் நடக்கலைன்ற மாதிரியான நிலை இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய பழைய நினைவுகளை மொதல் விடுங்க, கஷ்டத்தை விடுங்க. இனி என்ன பண்ணால் நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து மீள முடியுன்ற அந்த எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதுக்கான நேரம். நீங்கள் அந்த அடியை எடுத்து வச்சிங்கன்னா நிச்சயம் நல்ல வளர்ச்சி, வளர்ச்சிக்கான பாதையில் செல்ல முடியும், வெற்றியை பெற முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடந்த காலகட்ட நினைவுகளை போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அது கடந்த காலகட்ட கசப்பை மறக்கவும் அதை மாற்றவும் சரியான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நேரம் நல்லா இருக்குது, தவற விட்டுறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியில் முழு கவனமாக இருங்க. அதே சமயத்தில் கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இப்போ மகர ராசிக்கு பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வழிகளும் கிடைக்கும். கடந்த காலகட்டம் எந்த விதமான ஒரு மீண்டு வர வழி வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ எல்லாமே இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தணும். அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பையில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அதில் கிடக்கு, அதை நீங்கள் தான் தேடி எடுக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிவகைகள், வாய்ப்புகள் கிடைக்கும். தவற விடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் மகர ராசி படிப்படியான முன்னேற்றம், வாழ்வியலில் நல்ல வளர்ச்சி பெறும் அப்படின்றது நிச்சயமாக உண்மை, உறுதியான ஒரு உண்மை. அதனால் மகர ராசி மனக்கவலை தேவையில்லை, மனதில் பயம் தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ சிரமப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இனி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய பலத்தை காட்ட போகிறீங்க, உங்களுடைய வாழ்வியல் வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறீங்க. இனி அதுக்கான நேரம். அதனால் கடந்த காலகட்ட கசப்பை கையில் வச்சுக்கிட்டு நிற்காம அதை தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு நிகழ்காலத்தில் என்ன செஞ்சால் அதை மறக்க, அதிலிருந்து மீண்டு வர என்ன பண்ணணுன்றதை யோசிங்க. முன்னேற்றத்திற்கான பாதை கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கிங்க, தவற விடாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை மகர ராசி பயன்படுத்தும் பட்சத்தில் வெற்றி மழையில் நனைவது உறுதி. அதாவது கடந்த காலகட்டத்தையே நினச்சி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நிகழ்காலத்தில் மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியாது. ஆனால் இப்போ அது மாற்றம் கொண்டு வரக்கூடிய நேரம் தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடந்த கால நினைவை மறந்து நிகழ்காலத்தில் என்ன பண்ணலான்றதை யோசிங்க, சிறப்பாக இருக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும். நிச்சயமாக மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பான பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.